டாக்டர் காலையிலும் சாயங்காலையும் நடக்கணும்னுட்டாரு. இப்படியே கொள்ள வைக்க அப்படியே நடந்து போயிட்டு வந்தாதான் கொஞ்சம் நமக்கும் நல்லா இருக்கு உடம்பு.
ராத்திரி நல்லா மழை பெஞ்சிருக்கும் போல இருக்கே. தெருவுல பார்த்தா தண்ணியா ஓடி இருக்கு. எங்க பார்த்தாலும் தண்ணியா கிடக்கு. நமக்கு மழை வந்ததே தெரியல. முரட்டு தூக்கமா தூங்கிருப்போமோ? அப்படிதான் போல இருக்கு. ஆமா, நேத்து ஒரு 9 மணிக்கெல்லாம் படுத்துட்டேன்னு நினைக்கேன். சும்மா முதுவ சாய்ப்போன்னு அப்படியே படுத்தேன், அந்தால தூங்கிட்டேன் போல இருக்கு. அதான் மழை வந்ததே நமக்கு தெரியல. சரி, இது கூட நல்லா தான் இருக்கு. நல்லா வெயில் அடிச்சிட்டு இப்போ கொஞ்சம் மழை பெஞ்சது, நல்லா கிளைமேட்டே நல்லா இருக்கு காலையிலே. இந்த பிங்கி கிழவி முவன் கல்யாணத்துக்கு யார் யாரெல்லாம் போறா என்னன்னு தெரியலையே. இந்த லெச்சு வரதா என்னன்னு கேட்கணும். எத்தனை மணிக்கு போல எல்லாரும் போறியே, எப்ப கிளம்பி வரணும்னு கேட்டு நேர்லயே கேட்டுட்டு வருவோம். போன்ல கேட்டா சரி வராது. பெரிய பொண்ணுகிட்ட போலான்னா பெரிய பொண்ணு மாமியார் நாய் மாதிரியே குலைச்சிட்டு நடக்கும். நம்ம அந்த பக்கம் போனாலே கல் எடுத்து வரட்டாத குறையா வள்ளு வள்ளுன்னு உழுந்துட்டு நடக்கும். அதனால அங்கே போகக்கூடாது, லெச்சிக்கிட்டே போவோம். இந்த மழை வந்தால் இது ஒரு பிரச்சனை. பெருக்குன்னா அந்த இலை தலை ஒன்றும் வந்து தொலையாது. அப்படியே மண்ணுக்கு கீழே மாட்டிக்கிட்டா பெருக்கு பெருக்குன்னு பெருக்கி எடுத்து அள்ளதுக்குள்ள போதும் போதும் ஆயிடுது. இதுலயும் வேற அந்த பக்கத்து வீட்டு கோழிலாம் இங்கே வந்து தான் பேண்டு வைக்கி கையெண்டு அள்ளவும் முடியாது. குப்பையை எரிச்சலாக வருது. இந்த கோழியெல்லாம் இப்படி நாசம் பண்ணி வைக்கணும் தான் நானே எங்க அம்மையை கோழி வளர்க்காதன்னு சொல்லி சத்தம் போட்டு வச்சிருக்கேன். இதுல இந்த கிழவி வேற திறந்து திறந்து விட்டுரும் போல இருக்கு கோழியை. அவ்வளவும் இங்க வந்து நாசம் பண்ணி வைக்குது. சே. எப்ப சோனி, சோனி, எப்ப சோனி, என் நகை வெட்டிய பாத்தியா? ஆமா, உன் நகை வெட்டி குண்டூசி கடப்பாரை எல்லாத்தையும் நான் தான் வச்சிருக்க மாட்டிக்குள்ள. என்கிட்ட வந்து கேட்டா எனக்கு எங்க போய் தெரியும்? உன் நகை வெட்டி எங்கன்னு வாங்க, நீ தான் எங்க வச்சிருக்கன்னு உனக்கு தான் தெரியும். என்கிட்ட வந்து கேட்டுக்கிட்டு இருக்க. எப்ப கிறுக்கி, எதுக்கு கத்துற? எதுவும் பாத்தியான்னு தான் கேட்டேன். உன் பொருள் எதையும் நான் தொடையே மாட்டேன். எனக்கு அது தேவையும் கிடையாது. சும்மா சும்மா என் கேர்பினை பத்தியா, ஊக்க பத்தியா, சடமட்டிய பத்தியா, அதை பத்தியா, இதை பத்தியான்னு என்கிட்ட வந்து கேட்காத பத்துக்க. என்னமோ உன் இதெல்லாம் எடுத்து களவாண்டு நான் வச்சிருக்க மாதிரி. அம்மா தான் உன் பொருள் தனியா என் பொருள் தனியா தனித்தனியா வச்சுக்கிட்டணும்னு சொல்லிட்டல. நான் என் பொருள் எல்லாம் தனியா வச்சிருக்க மாதிரி உன் பொருளை நீ தனியா தானே வச்சிருந்த. அப்புறம் எதுக்கு என்கிட்ட வந்து கேட்க? நீ எடுத்த இடத்துல வைக்காம வேற எங்கேயாவது வச்சிருப்ப, போய் தேடி பாரு. அதெல்லாம் எங்களுக்கும் தெரியும், நீ மூடு. சரி, பாத்தியான்னு ஒரு வார்த்தை கேட்டா ஓவரா மினுக்கிறா. இவ என் பொருளை தொடவே மாட்டா பேரு. எனக்கு என்னமோ இந்த நாய் தான் நகைவெட்டி எடுத்துட்டு வேற எங்கன்னா கொண்டு வச்சிருக்கோன்னு நினைக்கேன். உன் நகை வெட்டியெல்லாம் எடுத்து என் நகத்தை நான் வெட்ட மாட்டேம்மா. எனக்கு என் நகை வெட்டி நான் கியூட்டா அழகா பேபி கீச்சைன் மாதிரி போட்டு அழகா வச்சிருக்கேன். அது என் ட்ரால தான் இருக்கு. இரு, இப்பவே தூக்கி அதை ஒளிச்சு வச்சிடுறேன். அப்புறம் வந்து நீ என்கிட்ட கேப்பல்ல, அப்ப இருக்கு பாரு. அப்ப நானும் இந்த மாதிரி தான் பேசுவேன். ஏலா, எந்த வீட்லயாவது பொட்ட பிள்ளைல இருக்க வீட்ல இப்படி சத்தம் வருதா? உங்கள ரெண்டு பேரும் சண்டையும் தெருமுனை வரைக்கும் கேக்குது. எதுக்கு உங்க ரெண்டு பேருக்கும் இப்படி ஈரமுட்டி எடுக்குது?
எப்ப கும்மி, நான் ஒண்ணுமே பண்ணலவ. உன் மொவ தான் வந்து என்னமோ அவ குண்டூசியை நான் எடுத்த மாதிரி என் குண்டூசி எடுத்தியா கடப்பாரை எடுத்தியான்னு வந்து கேட்டுக்கிட்டு இருக்கா. அவ நகை வெட்டியை நான் பார்க்கவே கிடையாது. என் நகை வெட்டியை நீ பாத்தியா நீ எடுத்தியான்னு வந்து என்கிட்ட கேட்டுட்டு போறா. நீ தான் யார் பொருளையும் யாரும் தொடக்கூடாதுன்னு தனித்தனியா வைக்க சொல்லிட்டு நான் எல்லாருக்கும் தனித்தனியா வாங்கி தந்துட்டலாம். என் பொருளை நான் தனியா என் ட்ரால போட்டு வச்சிருக்கேன். அவ இதை எங்கேயாவது வச்சுட்டு கடைசியில என்ன எடுத்த மாதிரி என்கிட்ட வந்து கேட்டா எனக்கு கோவம் வராதோ? அதான் அவட்ட பிடிச்சி கத்தி விட்டேன். என்னத்துக்கு தான் கடந்து ரெண்டு பேரும் இப்படி சண்டை போடுவீங்களோ தெரியல. போற வீட்டுல என்னன்னு இருக்க போறீங்களோ தெரியல. இப்படி சண்டை போட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா எப்ப பாரு இந்த வீட்டுல ஒரே சத்தமும் சண்டையுமா தான் இருக்கு. தெருவுல போவ அவளை வெளியெல்லாம் அப்படி கேக்குது. நாலு பேர் என்ன நினைப்பாளுவ? என்ன நினைப்பாவ? அக்கா தங்கச்சின்னா எல்லாரும் வீட்லயும் எல்லாரும் சண்டை தான் போடுவாவ. அவங்க வீட்டுல எல்லாம் சண்டை வரலன்னா ஒருவேளை பேசாமலே இருக்காவளோ என்னமோ. உன்கிட்ட வாய் கொடுக்க ஆகாது. சீக்கிரம் குப்பையை அள்ளு. அப்படியே உட்கார்ந்துருப்பா. ஒரு வேலையை கொடுத்தேன்னா அதுலயே இருப்பா, வேற வேலை ஒண்ணும் செய்யாண்டான்னு. அள்ளி போட்டுட்டு ஓலைக்கு கொஞ்சம் தண்ணி தெளிச்சு போடு. ஓலை அங்க முன்னாடி கிடக்கு, வாந்து போட்டு வச்சிருக்கேன். அது இன்னைக்கு உட்கார்ந்து ஆளுக்கு 10 பாய் முனையணும்னு சொல்லிட்டேன் அம்மா. ஏப்ப இந்த குப்பையெல்லாம் நான் கையால அள்ள முடியேன். ஒரே குவாலிட்டியா இருக்கு. என்ன பண்ணனு நான் தெரியாம பெருக்கி வச்சிருக்கேன் அவ்வளத்தையும். முறத்தையும் காணும் ஒன்னத்தையும் காணும். பக்கத்து வீட்டு கிளவி வீட்டுல இருந்து கோழி எல்லாம் இங்கதான் வருது. முதல்ல நீ அந்த கிளவியை வச்சு அடிச்சு பத்து. கிளவி அடிச்சு பத்தணுமா? கிளவி கோழி அம்மா, அது எப்ப பார்த்தாலும் இங்கதான் வருது. அதுகிட்ட இன்னைக்கு சண்டைலாம் போட முடியாது. இன்னைக்கு ஏதோ கல்யாணம்ல, இன்னைக்கு எல்லாம் கல்யாண வேலையில இருப்பவ கோழியவ அடைச்சு போட்டிருக்கலாம். அவ அடுத்த வீட்டுக்கு போட்டேன்னு திறந்து விட்டுருப்பாளா இருக்கும். என்ன நீயும் போயிட்டு போறா. நீ அந்த முறை முன்னாடி கிடக்கும், எடுத்து அள்ளி போடு. என்னது கல்யாணமா? கல்யாணத்துக்கான அறிகுறியே தெரியல கிழவி வீட்டுல. பந்தல் போடலாம், பாட்டு போடலாம், ஒண்ணும் போடாமல கல்யாணம் நடக்கு. ஆமா, அதுவே ஒரு கஞ்ச பிசினாரி கோயில்ல தான் தாலி கட்டி வச்சிருக்கு. அதனால இங்க என்னத்துக்கு பந்தல் போடணும் பாட்டு போடணும்னு நினைச்சுக்கிட்டு போட்டிருக்க மண்டலா இருக்கும். வாசல்ல ரெண்டு வாழை மரம் என்னமோ கட்டி இருக்கா. அது என்னமோ தோட்டத்துல இருக்கிறதுனால அதை பிடிச்சி வெட்டிட்டு வந்து வச்சிருக்கோம்னு நினைக்க. இல்லாட்டின்னா அதுவும் வச்சிருக்காது, காசு கொடுத்து வைக்கிறதா இருந்தா. ஐயே, கல்யாண வீடுனா எப்படி ஜாலியா இருக்கும், பாட்டு கிட்டலாம் போட்டுக்கிட்டு நல்லா திறப்பா இருக்கும். இது ஒண்ணுமே இல்ல. கல்யாணம் நடக்கா எளவு நடக்கானே தெரிய மாட்டேங்க. வாயை கிழிச்சு போடுவேன். அது என்ன பேச்சு? கல்யாணம் நடக்க கரும்பை நடக்கான்னு கல்யாணம் நடக்க வீட்டை பத்தி பேசுற பேச்சா இது? சாரி மம்மி, சாரி மம்மி, தெரியாம பேசிட்டேன். சரி, சாரி சாரி சாரி. இதுக்குதான் உன்னைய நான் சத்தம் போடியது. வாயை கிழிச்சு தச்சு போடுவேன் அம்மா. அதிக பிரச்சனை தனமா பேசிக்கிட்டு இருக்காத. இதுக்குதான் சின்ன பிள்ளை சின்ன பிள்ளை கணங்கா இருக்கணுங்கிறது. இவ சாரி தெரியாம சொல்லிட்டேன், ஏதோ வாய் தவறி வந்துருச்சு. அமைதியா கிடக்கல, அதுக்காண்டி சொன்னேன். லட்சுமி அக்கா, லட்சுமி அக்கா. ஆ வா உமா. பின்னாடியா இருக்கியே? நான் தான் வாரேன். அட தண்ணியா வருது, எங்க தண்ணி எடுத்துட்டு வரியே? இல்ல நான் தண்ணிலாம் வரல, நான் குவாரி பைப்ல போய் உப்பு தண்ணி பிடிச்சிட்டு வரேன். புழங்கிறதுக்கு கொஞ்சம் தண்ணி இல்லாம இருந்துச்சு, அந்த எடுத்து கொண்டு போட்டேன்னா புழங்கிக்கிடலாம்லான்ட்டு. அதானே பார்த்தேன், தண்ணி வந்துருச்சு போலயே, நம்ம பார்க்காம வந்துட்டோமேன்னு. இல்ல இல்ல, நான் இங்க பிடிச்சிட்டு வரேன். தண்ணி ஏமே நாளைக்கு தானே விடுவானா இருக்கும், இன்னைக்கு எங்க விடுவான்? 2 நாளைக்கு ஒருக்கா தானே உடியா இப்போ. ஆமா ஆமா, ரொம்ப வெயிலா இருக்குன்னு தண்ணி கம்மியா தான் உடியானுவேன். ஏதோ நேத்து ராத்திரி கொஞ்சம் மழை பெஞ்சிருக்க, பரவாயில்லையே பத்தியில. காலையில நல்லா இருக்கு மழை பெஞ்சதும். ஆமா, ராத்திரி கொஞ்சம் நல்லா தான் பெஞ்சது பத்துக்க.
நான் நல்லா தூங்கிட்டேன்க்கா, மழை வந்ததே தெரியல. இப்ப காலையில வெளியே வந்து பார்க்க நல்லா மழை பெஞ்சிருக்கேன்ட்டு தெருவுலலாம் தண்ணி ஓடி இருக்கேன்னு பார்க்கும்போது தான் நல்லா பெஞ்சிருக்கும் போலயே நினைச்சுக்கிட்டு வாரேன். சரி சரி, என்ன காலையில இவ்வளவு தூரம்? பிங்கி கிழவி மோவன் கல்யாணத்துக்கு போறதுக்கு தான். எத்தனை மணிக்கு போல கிளம்பணும் என்ன ஏதுன்னு கேட்கறதுக்கு தான் வந்தேன். என் மாமியார் 8 மணிக்கெல்லாம் வண்டி வந்துடும் அப்படின்னுச்சு. அப்ப நம்ம எத்தனை மணிக்கு போல போகணும்? ரெண்டு ஆட்டோ இல்ல, ரெண்டு டக்கர் பிடிச்சிருக்குதான். அதான் நம்ம எப்ப கிளம்பி போலாம் என்னன்னு கேட்கலான்ட்டு தான் உங்ககிட்ட வந்தேன். ஐயோ உமா, நான் வரல பத்துக்க, நீங்களுமே போயிட்டு வாங்க. இந்த பத்ராளி அக்கா சரசெல்லாம் போவலா இருக்கும். சரசும் போறலான்னு தெரியல பெருசா, பெரிய பொண்ணு எல்லாம் போவாளா இருக்கும். நீ அவியல் போய் யார்ட்டையாவது கேளு. என்னக்கா இப்படி சொல்லிட்டியே, நீங்க வரலையா? ஐயா எனக்கு ஒரு மாதிரி சங்கடமா இருக்கு. அந்த பொம்பளை நமக்கு அதுக்கு ஆகாது. சரி, ஏதோ வாசல் தேடி வந்து பத்திரிக்கை கொடுத்துச்சுதான் இல்லைன்னு சொல்லல, கொடுத்த மரியாதைக்கு போவதான் செய்யணும். பரவு வேணா வீட்டு பக்கம் போயிட்டு மொய்ய கொடுத்துட்டு வந்துடலான்னு இருக்கேன். கல்யாணத்துக்குலாம் நான் வரல. ஐயோ லட்சி, என்ன இப்படி சொல்லிட்டியே? ஆமால, நான் பறவு வீட்டுல வச்சு போய் ஒரு எட்டு போயிட்டு எட்டி பார்த்துட்டு சும்மா மொய்ய கொடுத்துட்டு வந்துடுறேன். நீங்களுமே போயிட்டு வாங்கடே. நீங்க வருவீங்க, எப்ப போனா ஏதுன்னு என்னன்னு கேட்டுட்டு போலான்னு பார்த்தா நீங்க இப்படி சொல்லிட்டீங்கல்ல. அப்ப பெரிய பொண்ணு நானும் தான் போகணுமோ? ஆமா, நீங்க போயிட்டு வாங்க. சரஸ்வதி வேணா கேள, அவ வாராளா என்னன்னு தெரியல. அவளுக்கும் அதுக்கு அந்த பொம்பளைக்குமே ஆகாதுதான். அதனால கேட்டுக்க எதுக்கு அவகிட்டையும். நீங்களே இப்படி சொன்னா எப்படி அது வரும்? அதுக்கு அதுக்கு ஆகாது. அதுவே ஏற்கனவே சரசு காதை கடிச்சு துப்பிச்சு பிங்கி கிழவி காதை. அதுக்கப்புறம் எங்க சரசு போவோம்? ஆமாடே, எனக்கு அதான் டவுட்டா இருக்கு. நீ வேணா பத்திராளி அக்காவை வேணா கேட்டு பாரு. அவிய எப்படியும் போவாவ, அவிய நல்லா தானே பேசுவாவ, அதனால அவியல் எல்லாம் போவாவ, அவிய கூட போயிட்டு வந்துரு. சரிக்கா, அப்ப பாப்போம். நான் வாரேன். அப்போ பெரிய பொண்ணுகிட்ட போனை பண்ணி கேட்டுட்டு தான் போனோம். அப்ப வீட்டுக்கு நான் வேற அது வீட்டுக்கு போவ பயந்து தான் போல. அது மாமியார் வல்லு வல்லுன்னு உள்ளோன்னு. சரி, அப்ப நான் அவட்ட போனை பண்ணி கேட்டுக்கிட்டுறேன். ஆ கேளு கேளு. சரிக்கா, அப்ப நான் வாரேன். இவ போயிட்டு வர வேண்டியதானவே? அது வீட்டுல போய் மொய்ய கொடுக்கறதுக்கு பதிலா நீ கோயிலே போய் தலையை கட்டிட்டு கல்யாணத்துக்கு போன மாதிரியும் ஆச்சு, மொய்ய அங்கனே கொடுத்துட்டு வந்த மாதிரியும் ஆச்சு. பேசாட்டிக்கு நீ போயிட்டு வரதே பெஸ்ட்டுன்னு தோணுது எனக்கு என்னமோ. வீடு தேடி அந்த பொம்பளை வந்து தந்திருக்கு பத்திரிக்கைய. இவ நீ போகலன்னா தான் ஏதாவது நினைக்கும். எல்லாம் எனக்கு தெரியும், நீ வேலையை பாரு. முறை அங்க முன்னாடி கிடக்குன்னு இப்ப எடுத்துட்டு வந்து முத குப்பையே இல்லை. அந்த ஆளை கூட்டி வச்சுட்டு போயிடலான்னு இருக்காத. மறுபடியும் அந்த கோழி கிளி வந்துச்சுன்னா அவ்வளோத்தையும் கிண்டி நாசம் பண்ணி போட்டுறோம். வேற மறுபடியும் கிடந்து நீ தான் பெருக்கணும்னு சொல்லிட்டே அம்மா. சரி அம்மா, அள்ளுறேன். நம்மளை ஏதாவது குறை சொல்லிக்கிட்டே இருக்கணும். ஏலா உமா, காலங்காத்தாலே லட்சுமி வீட்டுக்கு நீ பொறுக்க வந்துட்டியாக்கா? ஆமா ஆமா, நீங்களும் என்ன பொறுக்க தான் வந்தீங்களோ? சும்மா சும்மா பத்திராளியக்க, சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன். உடனே மூஞ்ச கிழிஞ்ச பர்ஸ் மாதிரி வச்சுக்கிடாதீங்க. இருந்தாலும் உனக்கும் பெரிய பொண்ணுக்கும் ரொம்ப கிருத்திருவம் பிடிச்சதாம்ல ரெண்டு பேரும் அலையிறிய.
ஏலா கொஞ்சம் பெரிய மனுஷன்னு பார்த்து பேசல. என்ன நாலுமுடி நீங்களும் அவளுக்கு சப்போர்ட் பண்றீங்க? அவியலும் விளையாட்டுக்கு பேசினாவ, அப்ப நானும் விளையாட்டுக்கு பேசுற மாதிரி அவியலும் நினைச்சு எடுத்துக்கிட வேண்டியது தானே. அவிய மட்டும் எதுக்கு சீரியஸா எடுத்துக்கிட்டியாவ? காலையிலே பொறுக்க வந்தியா என்னவா? அப்ப நீங்களும் காலையில இங்க தானே வந்திருக்கீங்க, அப்ப நீங்களும் பொறுக்க தானே வந்தீங்கன்னு நானும் கேட்பேன். ஏல அது இந்த பிங்கி இளவி வீட்டுக்கு கல்யாண வீட்டுக்கு போறதுக்கு லட்சுமி வருவாளா என்னன்னு கேட்க வந்திருக்காவ. என்கிட்ட கேட்டாவ, நான் வரல என்ன. அது காலையில பால் வாங்க வந்திருப்பாவ போல இருக்கு. அந்த டைம்ல பாலை கறக்கலன்னு இப்ப கொண்டுட்டு வந்துட்டு லட்சுமி அக்காட்ட கேட்கலன்னு வந்திருக்காவ. ஓஹோ, நானும் அதுக்கு தான் வந்தேன். லட்சு வருமா என்ன, எத்தனை மணிக்கு போல கிளம்பணும் என்ன ஏதுன்னு கேட்டுட்டு போலான்னு பார்த்தா லட்சு வர முடியேன்னுட்டு. நானே இனிமேதான் பெரிய பொண்ணுக்கு போன் அடிச்சு கேட்கணும், எப்பெல்லாம் வாரா எப்ப போலாம் என்ன ஏதுன்னு. என்னது லட்சுமி வரலன்னிட்டாளா? ஆமா வரமுட்டேன்ட்டாவ. பரவவிய கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் வீட்டுல போய் மொய்ய கொடுத்துக்கிட்டியேங்காவ. வேற என்ன சொல்ல, அந்தால சரின்னு வந்துட்டேன். அப்ப 4 மணி நீங்களும் வரலையா? ஆமா ஆமா நானும் போல. உங்களுக்கு வீட்டுக்கு வந்து பத்திரிக்கை வந்திருக்கும்ல கிழவி? ஆமா தந்துச்சு. ஆனா எனக்கு போக மனம் இல்ல. நீங்களே யாராவது போறீங்கன்னா நான் தந்து விடியண்டே மொய்யி கொடுத்துருங்க ஏன் சார்பா. ஆள் ஆளுக்கு இப்படி சொன்னீங்கன்னா எப்படி? வீடு தேடி கொண்டு வந்து அந்த பொம்பளை பத்திரிக்கை தந்திருக்கு, வேற நீங்கள் பேச முடியேன்னு சொல்லிக்கிட்டு போகலன்னா நல்லா இருக்காது. உன்கிட்ட சொன்னா சொல்லிட்டேன், உனக்கு புரிய மாட்டேங்குது. இரு லட்சுமிக்கும் சொல்லி பார்ப்பேன், புரியலன்னா அதுக்கப்புறம் உங்களோட விருப்பம் பார்த்துக்கிடுங்க. ஏ லட்சுமி, லட்சுமி அம்மா சின்ன பொண்ணு அம்மா கூப்பிடுறாவ. ஆந்தா வாரேன்னு சொல்லு. ஏல குமரி, இந்த பாலை வாங்கிட்டு போ. ஆ வாங்கக்க, என்ன எல்லாரும் இங்க வெளியே நின்னுட்டியே? பால் வாங்க போனேன்க்கு. பாலை வாங்கிட்டு பத்திராளி அக்கா அங்க அப்படியே வந்தவ உங்க வீட்டுக்கு. அந்த அவியல் கூட பேசிக்கிட்டே அப்படியே இங்க வந்தேன். லட்சுமி பால் நீங்களே கொண்டு வந்துட்டீங்களக்கா? இனிமேதான் வரணும்னு பார்த்தேன் பால் வாங்க. ஆமா நீ காலையில வந்த நேரத்துல கறக்கல, அதான் அப்புறம் கொண்டாரேன்ல, அதான் கொண்டுகிட்டு வந்தேன். அந்த வேலைக்கார பையனுவே ஒழுங்கா சீக்கிரமா எந்திரிச்சு கறக்க மாட்டேங்கானவ. சொசைட்டிக்கே இன்னைக்கு அறக்க பறக்க தான் அவ்வளோ சேர்ந்து கறந்து கொண்டு போய் கொடுத்துட்டு இருக்கு. அதான் கொஞ்சம் லேட்டு பத்துக்க. சரிக்கா சரிக்கா, பரவாயில்ல இருக்கட்டும். ஆமா என்ன பிங்கி கிழவி மோவின் கல்யாணத்துக்கு வர முடியேன்னு சொன்னியா? ஆமாக்கு, எனக்கு வர ஒரு மாதிரி சங்கடமா இருக்கு. அதான் பறவை யார்கிட்டயாவது மொய்ய கொடுத்து விடலாம், இல்லைன்னா வீட்டுல போய் கொடுத்துட்டு வந்துடலான்னு பாக்கேன். இப்பதான் உமாலும் கேட்டா. அது எப்படிடே வீடு தேடி வந்து அந்த ஒரு பொம்பளை பெரிய மனுஷி கொண்டு வந்து பத்திரிக்கை தந்திருக்கு, வரமாட்டே வரமாட்டேன்னு ஆளாளுக்கு சொல்லிட்டு இருந்தா எப்படி? சரசும் வராண்டங்க, நீ வராண்டங்க, பிறகு வீட்டுல போய் எப்படி உனக்கு அப்ப கொடுக்க உனக்கு சங்கடமா இருக்காதோ? சங்கடமா தான் இருக்கும், வேற என்ன பண்றது, வேற கொடுக்கணும்ல மொய்யும். கோயில்ல வச்சுதான் கல்யாணம் வச்சிருக்கு, நீ ஒன்னும் வீட்டுக்கு போதான் சங்கடமா இருக்கும். கோயில்ல தானே அணக்கல்லாம எல்லாரும் போலையும் தலையை கட்டிட்டு அங்கேயே கோயில்ல மொய்ய வச்சுட்டு வந்துட்டே இருக்கலாம். தனியாலாம் பெருசாவா எடுத்து இன்னும் பெருசா செய்யலன்னு நினைக்கேன், சிம்பிளா தான் பண்ணியா. அதனால ஒழுங்கா வந்துரு சொல்லிட்டேன். ஆமா டக்கர் பிடிச்சிருக்குதா, 2 டக்கரா, 8 மணிக்கு எடுப்பாவலாம், 9 மணிக்கு தாலி கட்டு. ஒழுங்கு மரியாதையா கிளம்பி வந்துரு அம்மா சொல்லிட்டேன். சும்மா ஆள் ஆளுக்கு வரலன்னு. சரசலட்சுமியும் ஒழுங்கா வந்து சேருங்க அம்மா. அதுக்கு மேல உங்களோட விருப்பம்.
எனக்கு தெரியாது. அம்மா சாப்பாடு கூட ஹோட்டல்ல தானே, டோக்கன் தந்துருவாங்களாம், நம்ம ஹோட்டல்ல சாப்பிட்டுட்டு வந்துகிட்டே இருக்கலாம். ஆமா கோயிலுக்கு போன மாதிரியும் ஆச்சு, சாமி கும்பிட்ட மாதிரியும் ஆச்சு, சாப்பிட்டுட்டு நம்ம பாட்டுக்கு வந்துகிட்டு இருக்க போறோம். அவ வீட்டுல போய் ஒன்றும் இலை போட்டு சாப்பாடு போட போறதில்ல. நம்ம பாட்டுக்கு கோயிலுக்கு போனோமா, சாமியை கும்பிட்டோமா, அவியல் கல்யாணத்துக்கும் தலையை காட்டினோமா, மொய்யை கொடுத்தோமா, ஹோட்டல்ல போய் சாப்பிட்டோமா, டோக்கனை தந்தவொடனே சாப்பிட்டோமான்னு வீட்டுக்கு வந்துகிட்டே இருக்கலாம். அவ்வளோதான் சொல்லிட்டேன், பார்த்துக்கிடுங்க ரெண்டுரும். சரிக்கா சரிக்கா, அப்போ வாரேன் வாரேன். பார்த்து சட்டுப்பட்டுன்னு கிளம்பி 8 மணிக்கெல்லாம் வந்துருங்க. அங்கே வந்தியல்னா டக்கரை பிடிச்சி நம்ம போயிடலாம். இல்லாட்டினா பஸ்ஸில் தான் அலைஞ்சிட்டு கிடக்கணும்னா நேராகவும் பார்த்துக்கிடுங்க. அங்கே போகிறதுக்கு போயிட்டா கூட அதுக்கப்புறமா பிந்துனா கூட பரவாயில்ல, அதுக்கப்புறம் அவிய டக்கரில் தான் வரணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை, நம்ம பஸ்ஸை பிடிச்சி கூட வந்துக்கிடலாம். அதனால சீக்கிரம் கிளம்புற வழியை பாருங்க. சரிக்கா சரிக்கா, அப்போ நான் வாரேன் வாரேன். சரசு உனக்கு அதே தான் சொல்கிறேன், பார்த்து நீ நடந்துக்க, உனக்கு என்ன தோணுதோ அதுக்கப்புறம் உன் விருப்பம். இந்தா லட்சுமி வாரேன்னுட்டா, நீ வாரதா இருந்தா கிளம்பி 8 மணிக்கெல்லாம் வந்துருங்க. சரிக்கா, அப்ப நானும் வாரேன். சரி அப்ப நான் போயிட்டு வரேன். பாருடா, பத்திராலேக்காவும் வந்து உங்களை பேசி சமாதானப்படுத்தி வர வச்சுட்டாவல. நானும் எவ்வளவோ அந்த லட்சிக்கு சொல்லி பார்த்தேன், என் பேச்ச காது கொடுத்து கேட்கலையே இந்த பொம்பளை. அந்த டோப்பா மண்டை பத்திராலேக்கா சொன்ன உடனே கேட்டுட்டியே என்ன? ஏன்னா அப்படி இல்லல, அவிய சொல்றதுலயும் ஒரு நியாயம் இருக்குல்ல. இதே ஈர வெங்காயத்தை தான் நானும் சொன்னேன், என் பேச்ச நீங்க கேட்க இல்லையே, சரியான ஆளுதான். ஏலா நீ இவ்வளவு விளக்கெல்லாம் எனக்கு சொல்லல, போ. மினுக்காதீங்க லட்சி, சும்மா போங்க. இருந்தாலும் உங்களுக்கெல்லாம் ஒரு ஆள், அதுக்காக ஆளு சொன்னாதான் நீங்கள் எல்லாம் கேப்பிய, நம்ம சொன்னாலும் கேட்க முடிய. உங்க மேல கோபமா இருக்கேன், போங்க. எவ்வளோ எவ்வளோ நில்லு, என் காது கேட்காது. போறது பேரு. எனக்கு போக சங்கடமா இருந்தது, அதான் நான் வரலன்னு சொன்னேன். இவ என்னன்னா இப்ப இப்படி கிளாச்சிக்கிட்டு போறா. நானும் ஃபர்ஸ்ட் வேண்டாம் தான் நினைச்சேன், இப்ப பத்திராளியக்கா சொன்னதை தான் வேற சரி போயிட்டே வந்துருவோன்னு தோணுதுக்கு. வேற நம்மளும் வீட்டுக்கு போய் மொய்ய கொடுக்க போனோம்னாலும் சங்கடமா இருக்கும். யார்ட்டையாவது கொடுத்து விட்டாலும் நம்ம வேற அந்த பொம்பளை நம்மளை பார்க்கும்போது நம்ம பத்திரிக்கை கொண்டு போய் கொடுத்தோமே, இவ்வளோ வந்து எட்டி கூட பார்க்கலையேன்னு நினைக்கும். அதனால நம்ம அவைய சொன்ன மாதிரி தலையை காட்டிட்டு அப்படியே சாமி கும்பிட்டுட்டு வந்துருவோம்க்கு. ஆமா ஆமா, எனக்கு அவைய சொன்ன அப்புறம் தான் சரின்னு பட்டுச்சு. அப்ப போயிட்டு வந்துருவோன்னே. சரிக்கு, அப்ப நான் சீக்கிரம் போய் இந்த பிள்ளைகளுக்கு ஏதாவது வயிற்றுக்கு செஞ்சு வச்சுட்டு வரேன். இன்னைக்கு அதுகளுக்கு லீவு தான், வீட்டில் தானே கிடக்கும். அதனால நம்ம மட்டும் போயிட்டு வந்துருவோம். இதுகளுக்கு ஏதாவது வயிற்றுக்கு பார்த்துக்கிடுங்கன்னு சொல்லிட்டு கிளம்புவோம் கடகடன்னு. ஆமா, நான் ஃபர்ஸ்ட் போகலன்னு தான் பொறுமையா பார்த்துக்கிடலான்னு இருந்தேன். இப்போ என் மாவு கிடக்குல ஏதாவது சட்னி கிட்னி அரைச்சி வச்சு சாப்பிடுங்களான்னு சொல்லிட்டு கடகடன்னு கிளம்ப வேண்டியதுதான், நேரம் ஆயிட்டு. ஆமாக்கா, சரி அப்ப நீங்களும் போய் வேலையை பாருங்க, நானும் போயிட்டு கிளம்பியே. ஆ சரி சரசு.
எங்க எங்க போறீங்க?
ஏய் விடிஞ்சு இவ்வளவு நேரம் ஆகுதுடி, ரெண்டு பேரும் என்ன வெளியே வர காணோம், என்னாச்சு ஏதுன்னு வேற பாக்காண்டாமா? அதான் கதவை தட்ட போறேன்.
ஏங்க அவங்களே எந்திரிச்சு வெளியே வருவாங்க, சும்மா இருங்க.
அட நீ வேற சும்மா இரு, எனக்கு பயமா இருக்கு. அந்த ரெண்டு பேரும் கண்ணால எனக்கு பார்த்தாதான் நிம்மதியா இருக்கும். மச்சான் மச்சான், இல்ல சந்தோஷ் சந்தோஷ், விடிஞ்சு எவ்வளவு நேரம் ஆகுது, ரெண்டு பேரும் உள்ள என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? என்ன விடிஞ்சிருச்சா? மச்சான் கதவை தரடா. ஆ இருமாப்பிள்ள வாரேன்.
ஆ வா மச்சான். டேய் கதவை திறக்காம இவ்வளவு நேரம் உள்ள ரெண்டு பேரும் என்னடா பண்ணிக்கிட்டு இருந்தீங்க?
சாலினி முழிச்சிட்டியா?
தூங்கிட்டேன்டா.
உனக்கு காய்ச்சல் இப்போ சரியாயிருச்சா? ம் ஆமாம், இப்போ எதுவும் காய்ச்சல்லாம் எதுவும் இல்லை. இப்போ பரவாயில்லையா சாலினி உனக்கு? ம் பரவாயில்ல. என்னண்ணா நீங்கள் ஏன் இப்போ டல்லா இருக்கீங்க? அதான் உங்கள் வீட்டம்மாக்கு சரியாயிருச்சே காய்ச்சல். என்ன கண்ணெல்லாம் ஒரு மாதிரி செவந்து போயிருக்கு. என்னண்ணா அடுத்து நீங்கள் காய்ச்சல் இழுத்து வச்சுட்டு வந்து நிற்கீங்க? சரி இருங்க, நான் போய் கஞ்சி ஏதாவது வச்சு எடுத்துட்டு வரேன்.
இல்லம்மா தங்கச்சி, எனக்கு எதுவும் வேண்டாம். நீ முத சாலினியை பாரு, அவளுக்கு ஏதாவது வேணுமான்னு கேளு. நான் போய் கடையில வாங்கிட்டு வரேன். மச்சான் உங்களுக்கு எல்லாம் சாப்பிட என்ன வேணும்னு சொல்லி நான் வாங்கிட்டு வந்துடுறேன். டேய் டேய் நில்லுடா.
என்ன ஆச்சு இந்த அண்ணாக்கு? சாலினி எந்திரிச்ச அப்புறம் அவகிட்ட பேசாமலே போறாரு. சாலினி வேற வருத்தப்படுவாளே. இவரை பார்த்தாலே எனக்கு இவரை விட்டுட்டு போனது தான் ஞாபகம் வருது.
டேய் என்னடா பிரச்சனை? நேத்து முதல் என்னதான்டா அப்படி நடந்தது உங்களுக்குள்ள? நீ என்னன்னா ஒரு பக்கம் மூஞ்சி தூக்கிட்டு போற, சாலினி எந்திரிச்சவளும் எந்த வார்த்தையும் பேசாம அவ பாட்டுக்கு மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டு இருக்க. அப்படி உங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் என்னதான் பிரச்சனை? நேத்தே விளாவரியா கேட்கலான்னு பார்த்தேன். இருந்தாலும் சரி காலையில எதா இருந்தாலும் பேசிக்கிடலாம்னு நினைச்சுதான் அப்படியே விட்டுட்டேன். கமலியும் உங்ககிட்ட எதுவும் கேட்கக்கூடாதுன்னுட்டா. எதா இருந்தாலும் காலையில பேசிக்கலாம், அண்ணா வேற வருத்தமா இருக்காரு நீங்கிட்டு. அது ஒண்ணும் இல்ல விமல், நேத்து நான் ஒரு கெட்ட கனவு கண்டேன். சாலினி என்னை விட்டு பிரிஞ்சு போற மாதிரி. அதே மாதிரி வேணியும் வந்து சாலினி உனக்கு சொந்தமானவல்ல வேற ஒருத்தனுக்கு சொந்தமானவன் வந்து என்னை ரொம்ப கோவப்படுத்திட்டு போயிட்டா. அதே குழப்பத்துல இருந்தேனா அதே சமயத்துல சாலினியும் இப்படி சொன்னாலா உன்னை விட்டுட்டு போயிருவேன்னு. அதனாலதான் நானும் கோபத்துல அங்கேயே விட்டுட்டு வந்துட்டேன். பைத்தியக்காரனாடா நீ, அப்படி சொன்னா நீ பாட்டுக்கு விட்டுட்டு வந்துருவியா? அப்ப நீ என்ன சாலினியை சந்தேகப்படுறியா? நீ என்னைய புரிஞ்சுக்கிட்டது அவ்வளவுதான்ல. சாலினி அப்படி பேசிட்டான்னு தான் நான் அவன் மேல கோவப்பட்டேனே தவிர அவன் மேல சந்தேகம்லாம் ஒன்றும் படல. நேத்து அவளுக்கு ஏதாவது ஒண்ணு ஆயிருந்தா நானே என்னையும் மன்னிச்சிருக்க மாட்டேன். சரி சரி விடு, புரியுது உன்னோட கஷ்டம் எனக்கு என்னன்னு. சரி நீ வா, வந்து சாலினி கிட்ட முத வந்து பேசு, எல்லாம் சரியாயிரும். இல்ல மச்சான் நான் வரல. ஏன்டா இப்படி பண்ற? எனக்கு ஒரு மாதிரி குற்ற உணர்ச்சியா இருக்கு மச்சான். எனக்கு அவளை பார்த்து பேசுற தைரியம் இல்ல. அவ மேல என்ன எனக்கு கோவமும் இருக்கு.
இந்த காரணத்துக்காக தான் அவர் என்னைய விட்டுட்டு போனாரா? ஐயோ, சந்தோஷ் பேசினது எல்லாமே இவளுக்கு கேட்டுருச்சே, என்ன பண்ண போறான்னு தெரியலையே. ஏய் லூசு, சந்தோஷ் தான் விட்டுட்டு போனாருன்னா நீ அப்படி அங்கேயே நிப்பியா? கல்லு கணங்கா குத்து கல்லு கணங்கா? ஃபோன் பண்ணிலாம் கூப்பிட மாட்டியா? ஃபோன் பண்ணி கூப்பிட்டா என்ன குறைஞ்சா போயிருவேன்? நான் ஃபோன் எவ்வளவோ பண்ணி பார்த்தேன், அவருக்கு ஃபோனே போக மாட்டேன்ருச்சு. நான் என்ன பண்ணுறது?
அவ ஃபோன் பண்ணலன்னு தானே இன்னும் கோவமா இருந்த? பாரு அவ ஃபோன் பண்ணிருக்கா, உன் போனுக்கு வரல. இனிமே உங்களுக்குள்ள ஏதாவது பிரச்சனைனா மாறி மாறி எனக்கு ஃபோன் பண்றதை விட்டுட்டு முதல்ல நீங்க ரெண்டு பேரும் ஃபோனை பண்ணி பேசுற வழியை பாருங்க. உனக்கும் சேர்த்து தான் சொல்றேன் சாலினி, உங்க ரெண்டு பேருக்கும் ஏதாவது பேசணும்னா நீங்களே மாறி மாறி ஃபோன் பண்ணி பேசிக்கங்க. சும்மா தேவையில்லாம இடையில புரோக்கர் கணங்க என்னைய வச்சுக்கிட்டு பேசாதீங்க. உங்க ரெண்டு பேர் நம்பரையும் முதல்ல நான் பிளாக் பண்ணி வைக்கணும். அப்பதான் எனக்கு ஃபோன் வராம இருக்கும். டேய் டேய் மச்சான் கோவப்படாதடா, இரு வாரேன்.
அம்மா, நீ எதுக்கு உன்னை விட்டுட்டு போயிருவேன்னு ஒரு வார்த்தையை சொன்ன? இல்லை கமலி, நான் விளையாட்டாக தான் சொன்னேன். நான் ஒரு படம் பார்த்தேனா, அந்த படத்தில் ஹீரோயின் ஹீரோ கிட்ட எந்த உரிமையும் இல்லைன்னு சொல்லுவா. உடனே அந்த ஹீரோ எனக்கு உரிமை இல்லையா அப்படின்னு கோபத்தில் அவளை இறுக்கி பிடிச்சி கட்டி பிடிச்சி முத்தம் கொடுப்பாரு. அதனால தான் நானும் என்னை அவர் ஹக் பண்ணி முத்தம் கொடுப்பாருன்னு நினச்சிட்டு அப்படி சொன்னேன். கடைசியில் அவர் கோபத்தில் என்னைய விட்டுட்டு போயிட்டாரு.
அட கடவுளே. சரி விடு கமலி, அந்த கோப்பில் என்ன இன்னும் அவர் ஒய்ஃபா என்னையும் நினைக்கலையோ என்னமோ. சரி சரி விடு, வருத்தப்படாத, ஒன்றும் இல்லை, எல்லாம் சரியாயிரும். கோப்பில் இன்னும் அந்த படத்தை பார்க்கலன்னு நினைக்கிறேன், அதனால தான் அவர் கோவத்தில் என்னைய விட்டுட்டு போயிருக்காரு. பார்த்துருந்தா அவரும் அதே மாதிரி நடந்துட்டு இருந்திருப்பாருல்ல. உனக்கு இந்த ரணகலத்துலையும் கிளுகிளுப்பு கேட்குது என்ன?
ச்சே, இந்த சூழ்நிலையிலையும் சாலினி நம்மளை பத்தி தான் யோசிக்கிறா. அவ மூஞ்சில நான் எப்படி முழிப்பேன்? எப்படி அவகிட்ட நான் மன்னிப்பு கேட்பேன்? மச்சான், இப்ப நீ அவகிட்ட கேட்க வேண்டியது மன்னிப்பு இல்ல. நாளைக்கு அவளோட பிறந்த நாள். அவளோட பிறந்த நாளைக்கு அவ ஆசைப்பட்ட மாதிரி அவள்கிட்ட உன்னோட காதல சொல்லு. அதுதான் அவளுக்கு சந்தோஷம். ம் சரி மச்சான். சரி வா, இப்போதைக்கு சாப்பிட ஏதாவது வெளியில போய் வாங்கிட்டு வரலாம். ம் சரி.